தெரியல தாங்க, என்னடா ஃபேமிலி பிளானிங் போட்டிருக்கோம், அப்பயும் நமக்கு இந்த கனெக்ஷன் பிரச்சனை தீர மாட்டேங்குது. போடுறாங்க, நல்லாயிருக்கு. என்ன சொல்கிற? பார்ப்போம். ஏர்டெல் ஆஃபீஸ் போய் இந்த வாரம் எனக்கு கொஞ்சம் வேலை நிறைய இருக்குது.
எங்கே அவளோட பேக்கெட்டில் இருந்தது எங்கே எடுத்துட்டு வந்தாங்க? இந்த பொண்ணு
பார்க்கில் போய் பார்த்துட்டு வருவோம்.
நைட் வெளிச்சம் தெரியுமா?
யூவி லைட் மாதிரி அது இது பென் அது ஆக்சுவலாக.
நைட் வெளிச்சம் தெரியுமா?
இப்படி எழுதுனா தெரியாது. இப்படி இப்படி எழுதிட்டு எதுவும் தெரியல.
அல்ட்ரா வைரஸ்
அல்ட்ரா
இல்லை இதில் நைட் அடித்தா வெளிச்சம் தெரியுமா? தெரியும்.
அதெல்லாம் சும்மா.
இதான் தெரிய மாட்டேங்குது, ஒன்றுமே தெரியல. இருட்டு அடிச்சா தெரியாது. டைமெல்லாம் பார்க்க முடியாது. டைமெல்லாம் தெரியும். இது உள்ளுக்குள்ள செல்லா ஓகே, ஒரு கருப்பு மாதிரி இருக்கும்.
ஆறு பேர் இருக்கீங்க லைவ்ல. ஹாய், குட் மார்னிங். வாங்க தோசை சாப்பிட்லாம். லஞ்சு அரைச்சி விட்ட சாம்பார். வாங்க சாப்பிட்லாம். வாங்க கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. லைவ்ல இருக்கிறவங்க ஏழு பேர் இருக்கீங்க, வாங்க. SaiSriShorts, good morning brothers and sisters, coming to our live.
தர்ஷன், அவங்க லைக் பண்ணாங்கன்னா நோட்டிஃபிகேஷன் அவங்களுக்கு போகும் இல்லையா? எல்லாம் இப்படி லைவ்ல வந்து வந்து பார்த்து பார்த்துட்டு போங்க. ஆனால் கமெண்ட் பண்ணாதீங்க. ம் welcome to our live. Hi bro and sisters. இங்கே வச்சு நான் பார்த்தா இங்கே வந்து டவரே கிடைக்க மாட்டேங்குது. நான் என்ன பண்ண?